வீடியோ வரணும்னு நினைச்சுங்க ரெட் கலர்ல இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பக்கத்தில் ஒரு பெல் செம் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிடுங்க சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்க நண்பர்களே அறந்தாங்கி தாண்டி கட்டு மாவண்டின்னு ஒரு ஊரு அதுக்கு பக்கத்துல அடைக்க தேவனும் ஒரு கிராமம் கிராமத்துக்கு உண்டான எல்லா அடையாளமும் இருக்கிற ஊரு இதுதான் இந்த ஊருக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு என் பேர் கவுதம் பொண்ணு எனக்கு இல்லைங்க எங்க அண்ணனுக்கு நான் எங்க அண்ணன் தங்கச்சி அப்புறம் அம்மா அப்பா எல்லோரும் தான் போயிட்டு இருக்கோம் என் அம்மாவுக்கு பொண்ணோட அப்பா அண்ணன் தான் அதனால தான் போயிட்டு இருக்கோம் கட்டுமாவண்டியில இருந்து அடைக்காதவனுக்கு டவுன் பஸ்ல தான் போகணும் ஆனா பஸ்ல எங்களோட மூட்டை மூட்டையா கருவாடு வருது மொத்த குடும்பத்துக்கும் வாந்தி எடுத்து எடுத்து மயக்கமும் தான் வருது ஒரு வழியாக வந்து இறங்கிட்டோம் இறங்கின உடனேயே உடம்புலாம் ஒரு மாதிரியா பிசு பிசுன்னு இருந்துச்சு என் அம்மா சொன்னாங்க தம்பி இங்கே கடல் பக்கமுடா உப்பு காற்றுல உடம்பு பிசு பிசுப்பு தட்டும் ஒன்றும் ஆகாது வாடான்னு சொன்னாங்க எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் சகசியம் போல் அம்மா தலைமையில் நாங்கள் எல்லோரும் பின்தொடர்ந்தோம் அப்போ தூரத்தில் ஒரு டிவிஎஸ் மின்னல் மாதிரி வந்துகிட்டு இருந்துச்சு பக்கத்தில் வரும்போது தான் கவனிச்சேன் அது ஆம்பளை மாதிரி சட்டை போட்டுட்ருக்கிற ஒரு பொண்ணுன்னு எங்கள் அம்மா அந்த பொண்ணு தலையில் ஒரு கொட்டு கொட்டி அடியே இவ்வளோ எதுக்குடி இவ்வளோ வேகம் கல்யாண பொண்ணு மாதிரி இல்லாம எதுக்கு இங்க வந்த என்று மிரட்ட பதிலுக்கு அவள் அப்பா கொல்லைக்கு போனதும் இன்னும் வரல தம்பியும் காணும் வெயில எம்புட்டு தூரம் நடப்பீங்க அதான் வந்தேன் என்றாள் என் அண்ணன் என் முகத்தை சோகமா பார்த்தான் அதுக்கான காரணம் அந்த பொண்ணுடன் நிறம் அந்த பொண்ணு கருப்பா இருந்தா அந்த பொண்ணு அம்மா தங்கச்சிய முதல்ல கூட்டிட்டு போனா அப்புறம் என் அப்பாவை எங்களை கூப்பிட அவங்க அப்பா வந்தாரு சின்னதா ஒரு ஓட்டு வீடு பாசல்ல ஒரு பெட்டி கடை நல்லா வளர்ந்து நிக்கிற ஒரு வேப்ப மரம் திண்ணையில ஒரு பெரிய கலப்பை போன உடனேயே நம்ம ஊர் சொம்பு நிறைய டீ கார்க்வால் சைஸ்ல போண்டா இது உபசரிப்பா இல்ல உபத்திரமான தெரியல மறுநாள் காலையில பொண்ணு பக்க போறோம் அதனால பக்கத்துட்டு வாசல்ல படுக்க வரிசையா படுத்து ரொம்ப வருஷம் ஆகுது எங்க மொத்த குடும்பமும் ஒன்னா படுத்துது எங்க அம்மா அவங்க அண்ணன் கூட உட்காந்து பழைய கதைகளை பேசிக்கிட்டு இருந்தாங்க நிலா வெளிச்சத்தில் என் பக்கத்தில் என் அண்ணன் உட்காந்து கண் கலங்கிட்டு இருந்தான் நான் அதை கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன் எனக்கு அவனை பத்தி நல்லாவே தெரியும் அவன் ரொம்ப அமைதியானவன் எதையுமே அம்மா அப்பா கிட்ட தைரியமாக சொல்ல மாட்டான் பயப்படுவான் அவனுக்கு இந்த சூழ்நிலை இந்த பொண்ணு எதுவுமே பிடிக்கல இது யாருக்கிட்டேயும் சொல்கிற தைரியமும் இல்லை அவன் ராத்திரி பூரா தூங்கல நானும் தான் காலையில் குளிக்க குளத்துக்கு போனோம் ஆடு மாடு மனுஷன் எல்லாருக்கும் ஒரே குளந்தான் அப்புறம் மறந்துட்டேன் பொண்ணு பேரு முத்துலட்சுமி காலையில் பத்து மணிக்கு ஊர் பெரிய மனுஷங்க எல்லாரும் வந்துட்டாங்க அப்போது வீட்டு வாசலில் ஒரு பெண் கையில் குழந்தையுடன் பயந்த முகத்துடன் வெளியே நின்றாள் எங்கள் மாமா போய் விசாரிச்சாரு முத்துலட்சுமியை அனுப்பி வச்சாரு வீட்டுக்கு பின்பக்கம் வர சொல்லி அந்த குழந்தையை தூக்கி பார்த்து ஒன்றும் நாங்கள் பிள்ளைக்கு குடல் புரண்டுருக்கு இதுக்கு போய் பயந்துட்டுருக்க என்றவள் வீட்டுக்குள்ளிருந்து கிண்ணத்தில் எண்ணெயை கொண்டு வந்து குழந்தைய தனது காலில் படுக்க வைத்து தனது நாக்கை சுழற்றி விளையாட்டு காட்டியவரே வயிற்றை நீவி சரி செய்தாள் அழுத குழந்தை சில நிமிடத்தில் அவளின் கொஞ்சலுக்கு சிரித்தது குழந்தையின் தாய் எப்படிப்பட்ட குழந்தையும் உன் கையில் புள்ள என்றபடி தனது முந்தானியில் கடந்த பத்து ரூபாயை கொடுக்க அதை வாங்கியவள் வீட்டுக்குள்ள வந்து சாமி படத்துக்கு கீழே இருந்த குண்டிலில் போட்டால் பிறகு பெண் பார்க்கும் படலம் தொடங்க நான் அதை நிறுத்த எண்ணியலை அதற்குள் முத்துலட்சுமி சபையோர் முன்னணியில் என்னை மன்னிச்சிருங்க எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லி பார்த்தேன் கேட்கல அதனால தான் உங்க முன்னாடி சொல்றேன் என்றதும் அவளோட அப்பா அடிக்க கையை ஓங்க எங்க அப்பா தடுத்து ஏமா வேணான்னு சொல்ற என்றதும் எப்படி மாமா சரியா வரும் மாமாவும் நானும் ஜோடியா நின்னா கூட எல்லாரும் சிரிப்பாங்க உறவுக்காக கல்யாணம் பண்ணி வச்சு அவர் வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க மாமா என்று அவள் சொன்னதும் சபை அமைதியானது அவள் கண்கள் கலங்கி போனது அவள் முந்தி விட்டாள் என் அண்ணன் மௌனத்தின் மொழி உணர்ந்து தன்னை தாழ்த்தி உயர்த்தி விட்டாள் அன்று மதியம் பஸ்ஸுக்கு காத்திருந்தோம் நான் என் அம்மாவிடம் அம்மா என் போனை மறந்து விட்டு விட்டேன் என்று அவள் வீட்டிற்கு வந்தேன் அவள் நடு தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள் நான் அவள் அருகில் அமர்ந்து அவளுடைய கண்ணடி வலையில் நிறைந்த கைகளை பிடித்து இன்னும் எத்தனை வருஷம் வாழ போகிறன்னு தெரியல ஆனா வாழப் போகிற ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூட வாழணும்னு ஆசைப்பட்றேன் இந்த முகத்தை தாண்டி ஒரு அழகு இருக்குதுடி அது உன் மனசு இந்த கருவாச்சு முந்தானைக்குள்ள பொதஞ்சி வாழ விரும்புறேன் என்னை கல்யாணம் பண்ணிப்பியா என்றதும் அவள் அதிர்ச்சியில் உறைந்து என் கையை உதிரி விட்டு வீட்டுக்குள் புகுந்து கதவை சாத்தி கொண்டாள் கொஞ்ச நேரம் காத்திருந்தேன் வரவே இல்லை நான் கிளம்பி வாசல் வந்ததும் ஜன்னல் வழியே சலசலவென கண்ணாடி வலையில் சத்தம் குழுங்க நான் திரும்பி பார்க்க அவள் என்னிடம் பருஷம் போட எப்ப வருவீங்க என்றதும் நான் முதல்ல அண்ணன் கல்யாணம் அடுத்த நம்ம கல்யாணம் என்றேன் ஆறு மாசத்துல கல்யாணம் அடுத்த மாசமே எங்க கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சதும் அண்ணன் அமெரிக்கா போயிட்டான் வரவே இல்லை ஆறு வருஷம் கழிச்சு தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்தான் அவனுக்கு ஒரே பையன் எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இப்ப மூணாவது வயிற்றுல அஞ்சு மாசம் என் அண்ணன் எங்களை பார்த்துட்டே இருந்தான் மொத்த கல்யாண வேலையும் முத்துலட்சுமி கவனிச்சிட்டு இருந்தான் எனக்கு டயத்துக்கு சாப்பாடு தந்துட்டு என் அம்மா அப்பாவை கவனிச்சிக்கிட்டு மொத்த குடும்பத்துக்கும் ஒரு தாய் போல அதே சமயம் கல்யாணத்தில் மூளையில் உக்காந்து பேஸ்புக் பார்த்துக்கிட்டு இருந்த தன்னோட பொண்டாட்டியும் பார்த்தான் இப்போ புரிஞ்சிருக்கும் ஆண்டவன் தேவதையை கண்ணில் காட்டும் போதே புரிஞ்சுக்கணும்னு மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் இந்த கதையை கேட்டவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க இந்த கதையோட கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பஸ்ஸில் கம்மமுணுங்க கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ப வச்சனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கீழே ஒரு பெல் சம்பிள் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிருக்கேன் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்